இருப்பா.
அரியலூர்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம அரியலூருக்கு தான் வந்திருக்கோம். அரியலூர் ஹரிஷ் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். அண்ணே, ஹோட்டலில் எந்த ஏரியாவில் இருக்குது?
பொங்கல்
அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, நீங்கள் வந்து சொல்லிடுங்கண்ணே.
ஹோட்டல் எந்த ஏரியால இருக்கு?
செந்துறை ரோடு விளாங்கத்தெரு.
ஒன்றும் கேட்கல.
செந்துறை ரோடு விளாங்கரம் தெரு.
செந்துறை ரோடு விளாங்கார தெருவில் இருக்குது ஹரிஷ் ஹோட்டலு.
விளாங்கரம் தெரு.
வைங்கண்ணே, டேஸ்ட்டை பார்த்துட்டு இப்போ சொல்லிடுவேன். அடுத்து இந்த ஹோட்டலுக்கு நம்ம சாப்பிட வரணுமா வேணாமாட்டு இப்போ சொல்லிடுவேன்.
வாங்க சொல்லுங்க, என்ன என்ன பயணம் வந்துருக்கீங்க?
அண்ணே, நம்ம யூடியூப் சேனல்ண்ணே Madurai Meesai Mani.
மதுரை இங்கே என்ன பயணம்?
இங்கே வந்து நம்ம அரியலூர் வாய்ஸுக்கு வந்து பொங்கலுக்கு கொண்டாட வந்திருக்கோம்.
பொங்கல் திருவிழா கொண்டாட வந்திருக்கோம். பொங்கல் நிகழ்ச்சி.
அது என்னைக்கு? இப்போ இன்னைக்கு இல்லையா?
ஆமாம், அது
அது என்னைக்கு? அது நாளன்னைக்கு அது
என்ன நிகழ்ச்சி இன்னைக்குண்ணே?
அடாடாடாடாடாடா, சுவையாக இருக்குது, அருமையான பூரி செட்டு. அண்ணே, பூரி கிழங்கு பூரி செட்டு சூப்பர்ண்ணே.
சூப்பராக இருக்குண்ணே.
100 மார்க் உங்களுக்கு.
100
தரமான சாப்பாடு. அரியலூர் மக்களே, ஹரிஷ் ஹோட்டலுக்கு வாங்க. செந்த ரோட்டில் இருக்குது, சூப்பராக இருக்குது பூரி. அடுத்து வந்து பொடி தோசை சாப்பிட போகிறோம்.
பொடி தோசை சொல்லிட்டீங்களா?
வில்லேஜ் அண்ணே, ஒரு பொடி தோசை வாங்கண்ணே. அரியலூர் எப்படியோ அரியலூர் மக்கள் நல்லா வந்தோடனே நல்லா பாரம்பரியமாக வாங்க வாங்க நல்லா பேசுகிறாங்க. எப்படி ஒழுகுன்னு ஒழுக்குற
ஆமாம், சந்து கேப்பில் அடித்தா தானே. நீ சீக்கிரம் அடிச்சிருவா.
அண்ணே? பொடி தோசை சொல்லியாச்சா? ஓ, ஆம்லேட்லாம் இருக்கா? ஒரு ஆம்லேட்டு
ஆளு கை வலிக்கும் போல அவனுக்கு.
உங்களுக்கு உங்களுக்கு
ஆ, அவ்வளோதான். காலைல
சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குண்ணே, மசாலா சூப்பராக இருக்குது.
மசாலா நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்கேன். ஆனியன் தோசை தானே?
ஆஹா, சார் ஆனியன் தோசை சாப்பிடுவீங்களோ?
ஆமாம், எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அண்ணா, பூரி கிழங்கு கொடுண்ணே கொஞ்சம்.
ஆஹா, சட்னி என்ன செம்மையாக இருக்குண்ணே. என்ன சட்னி?
கார சட்னி அதுக்கு முதல் வைக்கவே இல்லை, இப்போ தான்
கார சட்னி,
ஆஹா,
வைக்கிறீங்க.
தக்காளி சட்னி
ம், சூப்பர் சூப்பர் சூப்பர். பூரி கிழங்கு இருக்கா?
இதான் இருக்குங்க.
ஆ, கொடுங்க.
நண்பர்களே, 3 வகை சட்னி. இது என்ன சட்னி?
தக்காளி சட்னி.
தக்காளி. இது
அண்ணே கார சட்னி, தக்காளி சட்னிண்ணே, தேங்காய் சட்னி, அதெல்லாம் சட்னிண்ணே.
அது தக்காளி தான்.
4 வகையான சட்னி வச்சுருக்காரு.
4 வகை. கொஞ்சம் அப்படி ஊற்றுனேன், அப்படியே ஊற்றுனேன். சூப்பர்ண்ணே.
மேல அந்த பேரை கணக்கு பண்ணிடுறேன். சன்செட்
அண்ணே உண்மையிலே சத்தியமாக சூப்பராக இருக்குது.
அண்ணே உண்மையாக அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு.
நான் வீடியோ காண சொல்லலை, உண்மையிலே தரமான சார் டிஃபனு.
மேலே மேலே
வீட்டு உணவு மாதிரியே இருக்கும்.
கை நடிக்கிறான்.
கை நடுக்குதா? ஏய் கை நடுக்குதாடா?
என்ன சாப்பிட்ட நைட்டு?
வாங்க வாங்க, முன்னாடி உட்காருங்க. நல்லா இருக்கு.
மேலே தூக்கூடாது.
சாப்பிட வந்தீங்களா? உட்காருங்க.
ஹோட்டலில் விலை பேச வந்தாங்க.
மேலே ஜூம் பண்ணி நடக்க
அண்ணே அசூம் பண்ணக்கூடாதுண்ணே.
ஜூம் பண்ணலாம் உடனே.
ஏன் ஆட்டாமல் மெதுவா. ஏ ஆட்டக்கூடாதுப்பா.
ஆனால் விடப்பா பாவம், வீடியோ பெரிய என்ன பாவம். தம்பி தான் கேமராமேன். பேர் என்ன அவரு? வெங்கடேஷ்.
சம்பளம் கேமராமேனுக்கு சம்பளம் கொடுக்காதனால கேமராமேன் லீவ் போட்டார். அதனால் கடையில் வேலை பார்க்குற பையன் பேர் என்னது? வெங்கடேஷ். இன்னைக்கு நான் கேமராமேனை வச்சுருக்கேன்.
சூப்பரா. இப்போ தாண்டா கேமராமேன் வேலை செய்கிறேன். Amazon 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 செம்ம டேஸ்டாக இருக்கும்.
அண்ணே சாம்பார் ஒன்றாண்ணே.
மா யூடியூபர்ப்பா, மீசமணி மீசமணி இங்கே தான் வந்துடுங்க. வீடியோ ஓடிக்கிட்டு பரவாயில்ல.
அண்ணே அவங்க நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி தெரியுமா?
அப்படியா? அங்கே தான் வந்துருக்காங்க
ஏப்பா இது எதுக்கு வந்திருக்கீங்களா? பொங்கல் நிகழ்ச்சி கொண்டாட வந்திருக்கீங்களா?
எல்லாரும். நம்ம சேனலுக்கு ஹாய் சொல்லிடுங்க, ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
இதெல்லாம் திங்க முடியுமா? முடியும். எதுக்கு வாங்கி வைக்கிற? தின்றுவியா முடியும்?
நீ தானே ஆர்டர் பண்ண, நானா சொன்னேன்?
நான் திங்கிறே வாங்குறேன். இவர் தேவையில்லாம் வர்றேன், எனக்கு போட்டி விட்டு சாப்பிட்றானா? இடிச்சேன்னு வச்சுக்க வாயில.
எப்படி சாப்பிட்றது? வாயில் அடிச்சேன்னா? உங்களே தோசை சாப்பிட்டேனே.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் கீழே விட்டேன்.
தம்பி அங்கே தான் போவேன், அங்கிட்டு வாங்க.
அவன் அவன் நல்லா தான் இருக்கிறேன், வேலையை பாருண்ணே. நீ நல்லா அவங்க இருக்குது. உண்மையிலேயே ஹரிஷ் ஹோட்டலில் அரியலூர் ஹரிஷ் செந்தூர் ரோட்டில் இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க மக்களே, சாப்பிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அரியலூரில் இருக்க மீசமணி ஃபேன்ஸ்லாம் வாங்க. ஆம்லேட்டு ஆம்லேட்டு
புது சாப்பிட சொன்னாங்க.
என்னமோ இல்லைப்பா, நம்ம கொடுத்து போப்பா. சரி ஓகே, ஆம்லேட் ஒரு லேட் ஆயிடுச்சு. வந்துருச்சா? ஆ ஆ சூப்பர்ண்ணே.
சூப்பரு.
ஆஹா, இதுதான்டா கேமராமேன். எப்படி சூப்பரா.
நானே சாம்பார் ஒன்றானே. சட்னி எல்லாமே வீட்டில் சாப்பிட்ற ஃபீல்.
என்ன என்ன போது கவனிங்க. உள்ளூர்காரங்க கோவப்பட்டுறக்கூடாது, என்னன்னு கவனிங்க. இருந்தாலும் கவனிக்கணும்ண்ணே. அப்படியா? சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. உனக்கு ஆம்லேட் வேணுமா? ஓகே நம்மளே மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் முறை உங்களை Madurai Meesai Mani, மதுரை சரண் அன்னை உளுந்தோட ஓனர். நன்றி, பாய் பாய். எல்லோரும் ஹெல்மெட் போட்டு ஓட்டி விடுங்க.